என்னது, நாங்க உங்க உள்நாட்டு விஷயத்துல தலையிடுறோமா? நல்லா இருக்கேப்பா உங்க கதை. எங்களை என்ன உங்களை மாதிரி கீழ்த்தனமானவங்க நினைச்சீங்களா? இப்படிதாங்க நம்ம இந்தியாவை சீண்டின கனடாவுக்கு நம்ம இந்தியா சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்திய canada உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகிட்டாரு. அதுக்கப்புறம் வர canada அரசாது இந்தியா கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுமா அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. canada எப்போய் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இப்ப canada தரப்புல ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்க நாட்டுல வந்து தேர்தல் வரப்போகுது, இந்த ஒரு தேர்தல்ல இந்தியா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, எங்களோட உள்நாட்டு விஷயத்துல இந்தியா ரொம்ப தலையிடுறாங்கப்பா, இது தப்பு, எங்களோட உள்நாட்டு விஷயத்துல இந்தியா மட்டும் இல்ல எந்த நாடுமே நாங்க தலையிட அனுமதிக்கவே மாட்டோம், இந்த விஷயத்த இந்தியா கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் அப்படின்னு இது மாதிரி இந்தியா மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கே காண்டாகுது. நம்ம இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு எவ்வளோ தூரம் காண்டாகாது. அதனாலதான் நம்மளோட foreign ministry spokesperson Randhir Jaiswal சரியான பதிலடி கொடுத்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட உள்நாட்டு விவகாரத்துல தான் நீங்க தொடர்ந்து தலையிட்டு இருக்கீங்க, இதையே தான் நீங்க வேலையா வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்க எப்ப பார்த்தாலும் எங்களோட இன்டர்னல் மேட்டர்ஸ்ல நீங்க தலையிட்டுட்டே இருக்கீங்க, இப்படிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க போய் உங்களோட இன்டர்னல் மேட்டர்ஸ்ல தலையிட்டோம்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி எங்க நாட்டு உள்நாட்டு விவகாரத்துல தலையிடுறதுனாலதான் உங்களுக்கு நாங்க அப்படி பண்ற மாதிரி தோணுது போல. நாங்க உங்க நாட்டுல மட்டும் இல்ல எந்த நாட்டு இன்டர்னல் அஃபேர்ஸ்லயும் நாங்க தலையிடவே மாட்டோம், அந்த மாதிரி தலையிடணும் அப்படின்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அதனால இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு நம்மளோட ரந்தீர் ஜெய்ஸ்வால் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே இவர் சொன்னது 100% உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா யாரு வந்து உள்நாட்டு விவகாரத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்றாங்க பாருங்க, canada தான் நம்ம இந்தியாவோட உள்நாட்டு விவகாரத்துல தலையிடுறத பொழப்பாவே வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் விவசாய சட்ட மசோதா பிரச்சனை வரும்போதெல்லாம் canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருந்துகிட்டு ஐயோ நெஞ்சு கொதிக்குது, விவசாயிகள் வந்து கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல, ஏன் இந்தியா இப்படி பண்றாங்களோ, இந்திய அரசு ஏன் தான் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு இவ்வளோ தூரம் பொங்கி எழுந்தாரு. அப்ப கூட இங்க உள்ள ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பாத்தீங்களா canada பிரதமருக்கு நம்ம இந்திய மக்கள் மேல இருக்கிற அக்கறை கூட நம்ம பிரதமர் மோடிக்கு இல்லையேப்பா, canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எவ்வளோ நல்ல மனுஷன் பாருங்க அப்படின்னு இது மாதிரி அவரை புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் நாளாக நாளாக தான் canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவோட சாய வெளுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இவர் ஏன் வந்து இந்தியாவில நடக்கிற பிரச்சனைக்கு இவ்வளோ தூரம் பொங்கி எழுந்தாரு அப்படின்னு நமக்கு அப்பதான் வந்து தெரிய வந்துச்சு.
ஏன்னா இவரோட வாக்கு வங்கிக்காண்டி தான். இந்தியால உள்ள இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசினாதான் அங்க வந்து அவருக்கு சீக்கியர்களோட ஓட்டு வந்து விழுகும். அதனால சீக்கியர்களோட ஓட்டை வாங்குறதுக்காண்டி தான் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணி இந்தியாவோட பிரச்சனையில வந்து தலையிட்டாரு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம வந்து கனடாவோட தேர்தலில் வந்து தலையிடக்கூடாதான், நம்ம வந்து அவங்களோட தேர்தலில் தலையிடுறோம்னு சொல்லி அப்பட்டமா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கனடாவை என்ன சொல்றதுனே தெரியலங்க. இவங்க தான் தேவையில்லாம நம்மளை வந்து சீண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி கனடா சீண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனடாவோட அழிவு பாதை நெருங்கிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருந்துக்கிட்டு கனடாவை நாங்கள் இன்னொரு மாகாணமா இணைக்க போறோம், நாங்கள் வந்து கனடாவை ஒரு மாகாணமாக தான் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கனடாவை ஒரு பொருட்டாவே மதிக்காம இருக்காங்க. இதுக்கப்புறமாவது கனடா கொஞ்சம் திருந்தி இந்தியா கூடலாம் நல்லுறவை மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ கூட அவங்களோட புத்தியை காமிச்சுக்கிட்டு தாங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் அவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஒரு பெரிய லாஸு. இதுக்கப்புறமாவது கனடா திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.